இந்த ஊழி டிரெக்டர் ரஞ்சித் ஜோசப்பிட ரெண்டாவது படமான இந்த ஊழியில நாங்க வந்து ட்ரைனிங்குக்காக செலக்ட் பண்ணப்பட்டிருந்த நாங்கள்.
என்ன லிங்கத்தை ஒடுவா கிடக்கு.
சில காட்சிகளை அகற்றினால் மாத்திரம்தான் அனுமதி தருவோம் என்று சொல்லி.
தாயகத்தில் வெளியிடுவதற்கு இலங்கை தணிக்கை குழுவினரால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த சூழலில்.
தான் எங்களோட கேஷ் அண்ட் க்ரூ, மற்ற மீடியா பீப்புள்ஸ், மற்ற ஃபேமிலிஸ் ஒர்க் பண்ணாக்கள், எங்களோட எங்களோட ஈழத்து மண்ணில் முதல் தடவை போட்டு எல்லாம் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்டா அவ்வளோ நான் ஒர்க் பண்ணாங்க.
தொடர்ந்து மட்டும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா, திருகோணமலை, மன்னார் போன்ற பகுதிகளிலேயும் கொழும்பு, அதனைத் தொடர்ந்து கொழும்பு நகரங்களிலும் வந்து நாங்கள் திரையிடல் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்திருக்கோம்னா யாழ்ப்பாணத்தில் ராஜா திரையரங்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு வந்து ஊழி என்ற ஒரு திரைப்படம், அதாவது யாழ்ப்பாணத்தில் தயாரான ஊழி என்ற ஒரு திரைப்படம் விஐபி ஷோ போகுது. அதாவது இன்றைக்கு வந்து மக்கள் பார்வைக்கு ரிலீஸ் ஆகல. அது எத்தனாம் தேதி விடியணும்னு தெரியல. நான் இந்த திரைப்பட குழு நம்பர் வாங்கி கீழே போட்டுக்கொள்ள, நீங்கள் கால் பண்ணி பார்த்துட்டு வரலாம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அப்போ நாங்கள் தான் ஆதரவு வழங்கணும். அது திரையிடப்படைக்கு நீங்கள் வந்து பார்த்து ஆதரவு வழங்கிக் கொள்ளுங்க. நான் இன்றைக்கு போய் பார்த்து சின்ன சின்ன கிளிப்புகள் ஆட் பண்ணி கொள்வேன். என்ன மாதிரி படம் இருக்குது அதெல்லாம் கேட்டு ஆட் பண்ணி கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் ரிலீஸ் ஆகி வந்து கொள்ளலாம். ஓகே மேடம், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க, நான் கால் இருக்க போவோம். அதில் பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து இதில் பேனர் கட்டியிருக்கு பாருங்க, ஊழி இந்த படம் கட்டியிருக்கணும். அதில் வெளியே இருக்குது. அப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம்னா நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும். எல்லாரும் படத்துக்கு தயாராக நிற்கணும். இன்னும் அந்த உள்ள கூப்பிடையில நாங்கள் அப்படியே போய் பார்த்து காய்ச்சி கொண்டு அப்படியே உள்ள என்ன மாதிரி இருக்கான்னு காட்டிக்கொள்ள போகிறோம். இப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலியில் பார்த்து கொள்வோம். அப்படி ஆக்கள்கிட்ட கதை கேள்வி காய்ச்சி கொள்வோம். அப்படியே என்ன மாதிரி உள்ள இருக்குன்னு காட்டிக்கொள்வோம். ஆட்கள் நிறைய பேர் இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கணும் பாருங்க. வேன்கள் அதெல்லாம் வந்து கொண்டு இருக்கு பாருங்க. நிறைய ஆட்கள் இன்னும் உள்ள வந்து கொண்டு இருக்கணும். அப்படியே குவிஞ்சு கொண்டு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் எண்ணிக்கை கூடி கொண்டு இருக்கு. அப்படியே சுற்றி நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நான் என்ன டிக்கெட் எடுக்கல, டிக்கெட் எடுத்துட்டு என்ன மாதிரி டிக்கெட் அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிக்கெட் தந்துருக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு இதில் ஷேப்பில் அடிச்சுக்கிறேன் டிக்கெட். மற்ற பார்த்தோம்னா உள்ள ஆட்களை விட தொடங்கிட்டேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ள ஆட்கள் போய் கொண்டிருக்கிறேன். நாங்கள் எல்லாரும் போனோம்னா கடைசியாக போய்க்கொள்வோம். எதிர்பார்த்ததை விட நான் விரைக்கு எதிர்பார்த்ததை விட கூட ஆட்கள் நிற்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இபூஷன் வைத்தியநாதன். நாங்க வந்து Jaffna யூனிவர்சிட்டியில மீடியா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஊழி டிரெக்டர் ரஞ்சித் ஜோசப்பிட ரெண்டாவது படமான இந்த ஊழியில நாங்க வந்து ட்ரைனிங்குக்காக செலக்ட் பண்ணப்பட்டிருந்த நாங்கள். அந்த டைம் வந்து நாங்க எல்லாருமே எங்களோட யூனிவர்சிட்டி பிள்ளைகள் எட்டு பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருந்த நாங்கள். எல்லாருமே நாங்க வந்து ஃப்ரீயா இங்க ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு எல்லா எங்களோட பாடங்கள் எல்லாத்தையுமே இங்க லைவா நாங்க இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. எந்த வித கட்டுப்பாடுமே இல்லை. எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே எங்களுக்கு ஃப்ரீடமா ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல சான்ஸ் கிடைச்சிருந்தது இந்த படத்துல. நாங்க படிச்ச விஷயம் எல்லாமே இங்க நாங்க லைவா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எல்லாமே நாங்க ஈஸியா பழகக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகு நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மேக்கப் ஆர்டிஸ்டா தான் செலக்ட் பண்ணப்பட்டிருந்தேன் நான். பிறகு வந்து எனக்கு இங்க இந்த படத்துல பண்ண ஒரு மெயின் கேரக்டர் ஒன்று சார் என்ன தந்திருந்தார். என்னால முடிஞ்சதை நான் செய்திருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். எல்லாருமே வந்து பாருங்க, எங்களோட படம் எப்படி இருக்குன்னு பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
இங்க பாருங்க, நிறைய பேர் போய் கொண்டிருக்கணும். உள்ள எல்லாரும் நிறைய அப்படியே போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் போயிடணும். இப்ப நாங்களும் உள்ள போவோம். இப்படி நாங்கள் உள்ள போய் நாங்களும் உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொண்டு சின்ன சின்ன கிளிப்புகளும் காட்டிக்கொள்வோம் உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு சின்ன சின்ன கிளிப் ஃபுல்லா போடலாதானே சின்ன சின்ன ஒரு கிளிப்புகள் காட்டிக்கொள்வோம். இப்படி நாங்க உள்ள போயிருப்போம். கடைசியா நாங்க தான் போறோம் நினைக்கிறோம். நிறைய பேர் போயிட்டோம். இப்ப நாங்கள் தியேட்டருக்கு வந்துட்டோம். கீழே பார்த்தோம்னா கீழே ஃபுல்லாக ஆட்கள் பாருங்க. முன் பெஞ்செலாம் இல்லை, முன்னுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆட்கள் இல்லை. முன்னுக்கு இந்த பார்க்க கழுத்து நோவு வந்து முன்னுக்கு இல்லை. ஆனா பின்னுக்கு பாருங்க ஃபுல்லாவே வந்து ஆட்கள் தான் இருக்கணும். அப்படி இங்கால பாத்தீங்கன்னா பல்கனில அப்படியே ஃபுல் சீட்டுன்னு ரஞ்சிடுது. பல்கனி சீட்ல இடமே இல்லை. நாங்க இங்கால ஒரு இந்த சைட்ல இருக்கிற மூணு சீட்ல இருக்கிறோம். அதில் வந்து அப்படியே ஃபுல்லா ஆட்கள் நிறைஞ்சிக்கணும் பாருங்க.
நானும் இனித்தான் முதல் தரம் இந்த படத்தை பார்க்க போகிறேன். அப்போ படத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் என்ன மாதிரி படம் வந்திருக்கும் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் காட்சிகளில் நடித்தவன் என்ற வகையில் இயக்குனர் ரஞ்சித் ஜோசப் சமரசம் அல்லாத ஒரு அற்புதமான படைப்பை படைத்திருப்பதாக கருதுகின்றேன். இதற்கு மக்களினுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். படம் பார்த்ததுக்கு பிறகு படம் எப்படி வந்திருக்கின்றதை மிச்சத்தை கதைப்போம். நன்றி.
உங்க அனுபவம் என்ன மாதிரி என்ன அனுபவம் என்ன மாதிரி இருந்தது?
அனுபவம் உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான அனுபவம். சில கற்பனையில் நாங்கள் நினைத்த விடயங்களையும் கண்ணால் கண்ட விடயங்களையும் திரையிலே காட்சிப்படுத்தி எதிர்கால சந்ததிக்கு ஒப்படைப்பது என்பது ஒரு வரலாற்று பணியாக நான் பார்க்கின்றேன். பார்ப்போம் எப்படி படம் வந்திருக்கின்றது.
இதற்கான அனுமதி கொடுத்தாச்சா? இப்ப தியேட்டர் திரையரங்கில் போடக்கூடிய அனுமதி கொடுத்தாச்சா?
உண்மையை சொல்ல போனால் அதிலே பல தடைகள் சவால்களை தாண்டி சில காட்சிகளை அகற்றினால் மாத்திரம்தான் அனுமதி தருவோம் என்று சொல்லி சில காட்சிகளை நாங்கள் விருப்பமின்றி நீக்கித்தான் இந்த படம் வெளியாகி இருக்கிறது.
தாயகத்தில் வெளியிடுவதற்கு இலங்கை தணிக்கை குழுவினரால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த சூழலில் நாம் தொடர்ந்து போராடி அந்த தடையிலிருந்து வெளிவந்து இன்று இத்திரைப்படத்தை சிறப்பு காட்சியை உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம்.
அதற்கு முன்பு இத்திரைப்படம் சார்ந்தும் இத்திரைப்படத்தினுடைய போராட்டம் இதை உருவாக்குவதற்கான அந்த சிக்கல்கள் சார்ந்தும் நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். காரணம், ஒரு படைப்பாளியாக புலம்பெயர் தேசத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என்னுடைய மண்ணில் வந்து என் மண் சார்ந்த கதைகளை எடுப்பதே எனக்கு மிகப்பெரிய பிடித்தமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஊழி இலங்கை அரசாங்கத்தின் தணிக்கை குழுவினரால் தடை செய்யப்பட்ட ஒரு திரைப்படமாக அதிலிருந்து பல காட்சிகளை வெட்டி எறிய வேண்டிய ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம், இந்த கதையில் நாம் உண்மையை பேசுகின்றோம். எங்கள் மண்ணில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த கூலி திரைப்படம் கோடிட்டு காட்டுகிறது. பல காட்சிகள், கிட்டத்தட்ட எட்டு காட்சிகள் இத்திரைப்படத்திலிருந்து வெட்டி எறியப்பட வேண்டும் என்பதும், சில காட்சிகள் மியூட் பண்ணப்பட்டு, அதாவது வந்து சத்தங்கள் மியூட் பண்ணவிட வேண்டும் என்றும் இலங்கை தணிக்கை குழுவினரால் எங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஏன் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த திரைப்படத்தை காண்பிக்க வேண்டும் என்றால், இத்திரைப்படம் அந்த எட்டு காட்சிகளில், அந்த முக்கியமான அந்த எட்டு காட்சிகள் தங்கியிருந்தாலும் அதை தாண்டி இத்திரைப்படத்தில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான கதைக்களம் இருக்கிறது. மக்கள் அதை பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு பெரும் முயற்சி என்று சொல்லலாம்.
இந்த ராவணன் இறந்தான். தமிழீழத்தில் இன்னும் ஆயிரம் ராவணன்கள் உருவாவார்கள்.
என்னடா பள்ளிக்கூடம் தொடங்கி இவ்வளவு நேரத்துக்கு பிறகு பிந்தி வார?
ஏய், இதுக்கெல்லாம் கடும் பேஞ்சு தேவை. ஏய், எல்லாரும் லைன்ல வந்தா தான் கேம்ல விளையாடலாம்.
பிள்ளைகள், உங்களுக்கு தரப்பட்டது தெரிவு செய்யப்பட்ட வரலாறும் பாடப்பகுதிகளும் தான்.
அது சரி, உங்கள்கிட்ட நீதி கிடைக்கும் என்று உங்களை நம்பி வந்தமே, எங்களை சொல்லணும். ஆர நோகிறதுன்னு தெரியல.
நான் கவனிக்கணும்னு சொன்னேன்.
என்ன லிங்கத்தை கொடுவா கிடக்கு.
என்ன ராசா, நீ வீட்டை போ, அம்மாவை தாத்தாவை பார்த்துக்கொள்ளு.
ஐயா, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்ல படம்.
எப்படி இருக்கு படம்? படம் எப்படி இருந்தா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயா, படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? நல்லா இருக்கு. படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. எல்லாரும் படம் முடிஞ்சு வந்தோம் நம்ம பாருங்க. படத்துல வந்து நான் இடையே கிடைக்க தான் உங்களுக்கு கிளிப் போட்டுக்கொள்வோம், ஃபுல்லாவே போட்டுக்கொள்ள மாட்டோம். இடையே கிடைக்க சின்ன கட்டங்கள் போட்டுக்கொள்வோம். பாதி பேர் தெரிச்சு ஓடினோம். ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
படம் எப்படி இருந்தது?
தமிழ் தேசத்தினுடைய அவலங்களை கூறியிருக்கிறார் ரஞ்சித் ஜோசப். சிறந்த படைப்பாக வந்திருக்கிறது. வாழ்த்து.
உங்களுக்கு எப்படி இருந்தது அனுபவம்? எப்படி இருந்தது பாக்க? நீங்க நடிச்ச படம் பாக்க எப்படி இருந்தது?
ஆம், எதிர்பார்த்ததை விட சிறப்பாக வந்திருப்பதாக உணர்கிறேன். இனி நடித்த எங்களை விட பார்த்த பொதுமக்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல.
நன்றி.
வணக்கம். நான் இந்த படத்தில் வந்து நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் மேற்பார்வையாளர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஆட்மங்கி கிரியேஷன் சார்பாக வந்து இப்போ இந்த படத்துக்கான இன்றைக்கு வந்து திரையிடல் வந்து மீடியா மற்றது இந்த படத்தில் நடித்தாக்கள் காஸ்ட் அண்ட் குரூப் வந்து நடந்திருக்கு. தொடர்ந்து மற்ற யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா, திருகோணமலை, மன்னர் போன்ற பகுதிகளிலேயும் கொழும்பு, அதனைத் தொடர்ந்து கொழும்பு நகரங்களிலும் வந்து நாங்கள் திரையிடல் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு கிழமையில வந்து இது தொடர்பான அறிவிப்புகள், இந்த ஒரு கிழமை கேப்புகளை வந்து இது தொடர்பான அறிவிப்புகள் வந்து வெளியாகும். அதாவது மக்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமான தொடர்புகள் வேணும்னு சொன்னால் எங்களுடைய ஆட்மங்கி கிரியேஷனுடைய நம்பரை நான் சொல்கிறேன். சைபர் எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி ஒன்பது அறுநூறு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் இது எது தொடர்பான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மிக்க நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி இருக்கு படம்? எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்கு இது வெளியிட்டது?
படம் போய் நான் ஒர்க் பண்ணபடியால் ஓகே. நான் ஒன் தான் எங்களோட கேஷ் அண்ட் க்ரூ, மற்றது மீடியா பீப்புள்ஸ், மற்றது ஃபேமிலிஸ் ஒர்க் பண்ணாக்கள், எங்களோட எங்களோட ஈழத்து மண்ணில் முதல் தடவை போட்டு எல்லாம் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்டா அவ்வளோ நான் ஒர்க் பண்ணாங்க எல்லா லைட் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் மற்றது அவங்க டெக்னீஷியன்ஸோ இப்போ எல்லாரும் என் ஃபேமிலியோட பார்த்தா ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும்.
இப்ப என்ன சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு? இப்ப இது வரைக்கும் கொஞ்சம் இப்ப சொல்லியிருக்கேன் தானே, என்ன
இது வரைக்கும் நல்லா நடிச்சிருக்கடா அப்படி இப்படின்லாம் சொல்லி கொண்டு போகிறாங்க. நல்ல ப்ரொடக்ஷன் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்து சொன்னாங்க. நிறைய கமெண்ட்ஸ் இப்போ சொல்லி கொண்டிருக்கணும். இனி வார உங்களோட இப்போ நீங்கள் உங்களோட எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ண மீடியா, யூடியூபர்ஸ், மற்ற ப்ரெஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எல்லாம் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இப்போ அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்தா பிறகு வார வார ஷோஸ் நாங்கள் பிளான் பண்ணுவோம்.
இப்ப வந்து இது எப்ப இப்ப திரையிடப்படும் ஏதாவது முடிவு?
அந்த டேட் தான். இப்போ இந்த ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துட்டு ஒரு டேட் வந்து நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
நன்றி.
சரி, thank you.